திருக்குறளின் அதிசயங்கள். 1. திருக்குறளில் தமிழுங்கிற வார்த்தையை பயன்படுத்தவே இல்லை. 2. திருக்குறளில் மொத்தம் 42,194 எழுத்துக்கள் இருக்கிறது. 3. திருக்குறளில் தமிழ் எழுத்துக்கள் 247இல் 37 எழுத்துக்களை யூஸ் பண்ணவே இல்லை. 4. திருக்குறளில் அனிச்சம் குவளைங்கிற இரு மலர்கள் பேரை மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. 5. திருக்குறளில் நெருஞ்சி பழங்கிற ஒரே பழம் பேரை மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. 6. திருக்குறளில் குன்றிமணிங்கிற ஒரே விதை பேரை மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. 7. திருக்குறளில் பனை மூங்கிலுங்கிற இரண்டே மரங்கள் பேரை மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. 8. திருக்குறளில் அதிகமாக யூஸ் பண்ணாத ஒரே எழுத்து நீ. 9. திருக்குறளில் யூஸ் பண்ணாத ஒரே எண் 9. 10. திருக்குறள் மொத்தம் 26 மொழிகளில் வெளிவந்திருக்கு. 11. திருக்குறளை மொத்தம் 40 பேர் இங்கிலீஷில் மொழிபெயர்த்துள்ளனர்.